திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் ஈசன் திருவுருவமேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். நமது ஆலயத்தை சேர்ந்த அடியார்கள் மற்றும் நம்முடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எண்ணற்ற பிரச்சனைகளை மனதில் சுமந்து கொண்டு நம்முடைய ஆலயத்துக்கு வருகை புரிகிறார்கள். அப்படி வரக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் அடியார்கள் பெருமக்களுக்கும் நம்முடைய ஆலயத்திலிருந்து அவர்களுடைய இல்லத்தில் ஆவுடையாருக்கும் நந்தி பகவானுக்கும் எம்பெருமானுக்கே உகந்த அபிஷேக பிரியரான அந்த ஆதி சிவனுக்கு அவருடைய குறைகளெல்லாம் நிவர்த்தியடைந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்று வாழ்வதற்கு எம்பெருமான் ஈசனை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அவருடைய திருகரங்களினால் எண்ணற்ற மூலிகை பொருள்களினால் அபிஷேகமானது நடைபெறக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இக்காலகட்டத்தில் எம்பெருமானை தவிர மற்ற எந்த ஒரு கடவுளினாலும் நம்முடைய பிரச்சனைகளை நிவர்த்தி அடைய முடியாது என்பதற்கு புராணங்களும் பல சைவ சித்தாந்த நூல்களும் நமக்கு மிக அழகாக எடுத்து உரைக்கின்றன. எம்பெருமானே எல்லா தெய்வங்களாக அவதாரம் எடுத்து பரம்பொருளான பரமேஸ்வரி தாய் எல்லா அம்பிகையாக அவதாரம் எடுத்து நம்மளையெல்லாம் காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கலியுக காலகட்டத்திலேயே இந்த நிகழ்வுகளைப் போல தம்முடைய இல்லத்தில் எம்பெருமான் ஈசனை வைத்து அபிஷேகம் செய்வது இது இறைவனுடைய அருகருணை இருந்தால் மட்டுமே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளாகும். இங்கே அபிஷேகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அடியார் அவருடைய இல்லத்திலே இது இரண்டாவது முறையாக செய்யக்கூடிய ஒரு அபிஷேகமாகும். வருடத்திற்கு ஒரு முறை எம்பெருமானை கொண்டு அங்கே அபிஷேகமானது மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று அந்த குடும்பத்தை சார்ந்த அனைவரும் எம்பெருமானுக்கு அங்கே தன்னுடைய உன்னதமான திருகரங்களினால் அபிஷேகமானது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே சிவாலயத்துக்கு செல்வதை எல்லோரும் பயந்து கொண்டு வாழ்ந்த காலகட்டங்கள் மாறி இன்றைக்கு எம்பெருமான் ஈசனுடைய திருவுருவ மேனியே தன்னுடைய இல்லத்தில் வைத்து அபிஷேகம் செய்து அவருடைய அருகருணை பெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த குடும்பமானது எம்பெருமான் அருளோடு தனக்கு ஏற்படக்கூடிய தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அனைத்திலும் எம்பெருமான் ஈசன் தடைகளை விலக்கி இப்பொழுது பகவான் அலங்காரத்துடன் அந்த இல்லத்திலேயே அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் யாக வேள்வியானது அங்கே நடைபெற்று யாக வேள்வியில் எம்பெருமான் ஈசனுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் அங்கே யாகத்திலானது அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த பூஜையின் ரீதியாக தமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை கட்டாயம் எம்பெருமான் விளக்குவார் என்பதற்கு எண்ணற்ற அடியார்கள் இன்றைக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல அடியார்கள் வீட்டிலே இதுபோன்ற அபிஷேகமானது மிக சீரும் சிறப்புமாக நம்முடைய ஆலயத்தை சேர்ந்த அடியார்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால் எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் எம்பெருமானை வணங்குவதற்கும் இயேசுனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கும். சிவாய நமகா.